குடியரசு தின விழாவையொட்டி கோவையில் தேசிய கொடிகள் தயாரிப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கோவை டவுன்ஹால் மணிக்கூண்டு சந்திப்பில் உள்ள கதர் நிறுவனங்களில் தேசிய கொடி தயாரிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. கதர் துணி, மைக்ரோ துணி, வெல்வெட் துணி ஆகியவற்றை கொண்டு 8க்கு 10, 12க்கு 10, 16க்கு 20, 20க்கு 30, 30க்கு 40, 36க்கு 54, 46க்கு 60, 40க்கு 72 ஆகிய இன்ச் அளவுகளில் 5க்கு 12, 12க்கு 20, 15க்கு 30 ஆகிய அடி அளவுகளிலும் தேசிய கொடிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. கதர் துணியால் செய்யப்பட்ட தேசிய கொடிகள் குறைந்தபட்சமாக 5 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 2000 வரையும், மைக்ரோ துணியிலான தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் 30 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1500 ரூபாய் வரையும், வெல்வெட் துணியாலான தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் 80 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 2000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றன.
இந்த ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு கொஞ்சம் கொரோனா தடுப்பின் காரணமாக விலைவாசியும் கொஞ்சம் குறைந்துள்ளது. சுமார் இந்த கொடிகள், தேசிய கொடிகள் சுமார் 5 ரூபாய் முதல் 2000 வரை உள்ள கொடிகள் இங்கே தயாரித்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு வேண்டிய விருப்பமுள்ள பேச்சுகள், அப்புறம் இந்த கார் கண்ணாடி, தொப்பி, சால்வைகள், துண்டுகள், அந்த நேதாஜி சுதந்திர போஸ் தலைவர்கள் படங்கள், இந்த நாட்டு தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் வந்த படங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. குடியரசு தின விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் இந்த கொரோனா தடுப்பு தளர்வுகள் அறிவிக்கப்பட்டதுனால இந்த ஆண்டு குடியரசு தினம் முன்னிட்டு தேசிய கொடிகள் பெரிய அளவில், அதாவது நமது ரயில்வே ஸ்டேஷன், கொடிசியா வளாகம், இப்படி நாடு முழுவதும் மாவட்ட கலெக்டர் அலுவலகங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தேசிய கொடிகள் தயாரித்திருக்கின்றோம். அதுக்கும் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். சைஸ் வந்து சுமார் 15 அடி உயரம், 30 அடி நீளம் வரை, 12 அடி உயரம், 20 அடி நீளம் வரை, இப்படி பூரா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30க்கு 40 ஸ்டேடியத்துக்கு அளவு உண்டு. அது மாதிரி கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு பிடிச்சிட்டு போய் இளைஞர்கள் பெரிய கொடியை பிடித்து கொண்டு போறதெல்லாம் தேசிய கொடிகள் நாங்கள் இப்பொழுது தயாரித்து இருக்கிறோம். அது ஒரு முக்கிய அம்சமாகும் இந்த ஆண்டு பொறுத்தவரை, குடியரசு தின விழாவை பொறுத்தவரை. என்னுடைய பெயர் ராஜேந்திரன். கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு மேலாக இந்த கொடி தயாரிப்பு பணியில் நாங்கள் ஈடுபட்டு வர்றோம். ஒவ்வொரு வருஷம் சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற காலங்களில் இங்கே தேசிய கொடி தயாரித்து அனுப்பப்படுவது வழக்கம். இங்கே சுமார் 8க்கு 10 முதல் 15 30 அடி உயரமுள்ளவரை தேசிய கொடிகள் இங்கே சுத்தமான கதர் துணியில் வெல்வெட்டு, சாட்டின் போன்ற துணி வகைகளை தயாரிக்கப்பட்டு நமது இங்கிருந்து அநேக கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் இங்கிருந்து தான் தேசிய கொடி அனுப்பப்பட்டு இருக்கின்றன. சமீப காலத்தில் இந்த கொரோனா பீடியில் நம்ம கடந்த சுதந்திர தினத்தன்று கொரோனா பீடியில் கொஞ்சம் பின்வாங்கியுள்ளது. எங்கேயும் விழாவில் பள்ளிகள் இல்லை, கல்லூரிகள் இல்லை. அதனால் தேசிய சுதந்திர தின விழாவையே சிறப்பாக கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இப்பொழுது இந்த குடியரசு தின விழா நாடு முழுவதும் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டதுனால இந்த தேசிய கொடி தயாரிப்பு வந்து இப்போ அதிகமாக நாங்கள் அதிகமாக தயாரித்து கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 40,000 கோடி முதல் 50,000 கோடிகள் வரை தயாரித்து இருக்கின்றோம். இன்னும் 3 நாட்கள் இருக்கின்ற காரணத்தினால் ஆங்காங்கே இருக்கின்ற கிளை மேலாளர்கள், இந்த சர்வதேச இவங்க எல்லாருமே வந்து ஆர்டர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ இந்த குடியரசு விழாவை முன்னிட்டு தேசிய கொடி அதிக விற்பனையாகும் என்ற நம்பிக்கையில நாங்களும் தொழிலாளர்களாக இரவும் பகலும் பார்க்காமல வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். சமீப காலத்திலே நம்ம இந்திய மண்ணிலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இந்த கொரோனா தடுப்பூசியை கண்டுபிடித்த ஒரு மருத்துவர்கள் மற்றும் இந்த கொரோனா தடுப்புக்காக பாடுபட்ட அனைத்து நண்பர்களுக்கும், அது இல்லாமல் இந்திய கிரிக்கெட் விளையாட்டிலே நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த நடராஜன் அவர்களும் வாஷிங் சுந்தரம் அவர்களும் ஒரு சிறப்பான வெற்றியை தேடி தந்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த தேசிய கொடி வந்து உணர்வு வந்து இளைஞர்கள் மத்தியிலே இந்த ஜல்லிக்கட்டு போன்ற இதுகளுக்கெல்லாமே இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை தந்துள்ளது. அதனால தேசிய கொடி விற்பனை அதிகரித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேசிய சுதந்திர குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடிகள் வாங்கி சென்று அனைவரும் இந்த குடியரசு தினத்தை கொண்டாட வேண்டும் என அன்புடன் பணிவன்புடன் வேண்டி.